Hello students, welcome to Kalam Kalvi Maiyam. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுவெல்த்து கெமிஸ்ட்ரியில் ஆர்கானிக் ப்ராப்ளம். மொத்தம் வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவில் ஐம்பது ப்ராப்ளம் கொடுத்துருப்பேன். நீங்கள் இந்த ஐம்பது ப்ராப்ளத்தை கம்பல்சரி படித்து தான் ஆகணும். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ப்ராப்ளம். இது நாளைக்கு பப்ளிக் எக்ஸாம் வரவும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இருக்கிற எந்த ஒரு கொஸ்டினும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வித் ஆன்சரோடு நான் கொடுத்துருப்பேன். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ப்ராப்ளம் அட்டன் பண்ணுறேன்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் இதோட பிடிஎஃப் வைக்கிறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தோன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணி வச்சுங்க. வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணி வச்சுங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு கொடுத்து படிங்க. நாளைக்கு எக்ஸாமில் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் இருக்குது, அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதில் இருக்கிற எல்லா ப்ராப்ளம் வந்து பார்த்தோன்னா சால்வ் பண்ணுங்கள். இதோடைய பிடிஎஃப் வந்து நான் வாட்ஸ்அப் சேனல்லையும் ஷேர் பண்ணுறேன். இன்ஸ்டாவில் வந்து பார்த்தோன்னா இதை போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் இன்ஸ்டாவில் இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தோன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. மறக்காமல் வந்து பார்த்தோன்னா அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் டுவெல்த்து கெமிஸ்ட்ரிக்கு. ஸோ அதையும் நாம் ரெடி பண்ணி போட்டுடலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா இப்போ படிக்க ஆரம்பித்தோட ஃபிஃப்டி கொஸ்டின் தான் இருக்குது, ஈஸியாக முடிச்சிடலாம் மதியத்துக்குள்ளே. ஸோ அதனால தான் மார்னிங் செஷனாகவே இதை நான் ரெடி பண்ணி உங்களுக்காக கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து இதை ஒன்றும் பண்ண வேணாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் ஷேர் பண்ணி விட்டு நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சொல்லுங்கள். உங்களுக்காக நம்ம என்னால் முடிஞ்ச ஒரு எஃபர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக நான் போட்டு போட்டு வரேன். ஸோ நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணால் போதும். சேனலுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிங்காக ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிங்கனாலே அதுவே எனக்கு போதுமானது. அடுத்தடுத்து எனக்கு வீடியோ போட ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த ஒன்றுலேருந்து ஐம்பது கொஸ்டினை கம்பல்சரி படிச்சிடுங்க. பப்ளிக் எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா ஆர்கானிக் ப்ராப்ளத்தில் இதில் இருக்கிற கொஸ்டினை அப்படியே எக்ஸாமுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பிடிஎஃப். ஸோ thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.